வணக்கம் நண்பர்களே. kamalhasan, sulakshana, radha நடிப்பில் 1983இல் வெளிவந்த தூங்காதே தம்பி தூங்காதே என்ற சூப்பர் ஹிட் திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். திரைத்துறையை பொறுத்தவரை அறிவாளியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, புத்திசாலியாக இருந்தாலே போதுமானது. இங்கே அறிவாளிகள் அவ்வளவாக ஜெயிப்பது கிடையாது. வெற்றிகளை குவிப்பது எல்லாம் புத்திசாலிகள் மட்டுமே. அறிவு களஞ்சியமாக இருக்கும் ஒரு திரை கலைஞனுக்கு கற்பனையை விற்பனை செய்யும் வணிகமும் வெற்றிக்கான வழிமுறைகளும் தெரியாது. ஆனால் வர்த்தக பார்வையோடு வலம் வரும் புத்திசாலி எல்லா புள்ளி விவரங்களையும் விரல் நுனியில் வைத்திருப்பான். ஒரு ரசிகனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்பதை தெல்ல தெளிவாக தெரிந்து வைத்திருப்பான். அதனால் புத்திசாலியால் ரொம்ப சுலபத்தில் ஜெயிக்க முடிகிறது. ஆனால் அறிவாளியாக இருப்பவனால் அடித்தட்டு ரசிகனின் ரசனைக்கு இறங்கி வர முடியாது. இதனால் வெற்றி வாய்ப்பை இழந்து நிற்கின்றான். கமல் ஒரு அறிவு ஜீவியாக இருக்கும் திரை கலைஞன். மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டு சிந்திக்கும் அவர் எதையாவது வித்தியாசமாக செய்து அவ்வப்போது ஆச்சரியப்படுத்துவார். அதே நேரத்தில் தேவைப்பட்டால் மலிவான ரசனைக்கு மாற்றிக்கொள்ளும் புத்திசாலித்தனமும் அவரிடத்தில் புதைந்து இருக்கத்தான் செய்கிறது. அவருக்குள் இருக்கும் அறிவாளி விழித்து கொள்ளும்போது தனக்கிருக்கும் அதிமேதாவித்தனத்தை மக்கள் மீது திணிக்க துணிந்து விடுவார். அப்போதெல்லாம் கமல் வெற்றி சிகரத்தை தொட்டு வர முடியாமல் தோல்வியின் அடிவாரத்தில் வந்து விழுந்து விடுவார். தோல்வி தரும் அனுபவம் அவரை மலிவான ரசனைக்கு மாற்றி விடுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில்தான் சண்டை சாகசங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தரும் ரொம்பவும் சாதாரணமான படங்களில் நடித்து தனது ஆத்திரத்தை காட்டுவார். கமலின் இந்த முரட்டு தைரியம் பலரையும் வியப்புக்கு உள்ளாக்கும். அதோடு சில வேண்டாத பேச்சுக்களும் பூதாகரமாய் கிளம்பும். அப்படி சர்ச்சைக்குள் சிக்கிய முதல் படம் சகலகலா வல்லவன். அதற்கு பிறகு அதே அளவு அர்ச்சனையை வாங்கி கட்டிக்கொண்ட படமாக தூங்காதே தம்பி தூங்காதே இருந்தது. காரணம், ஆள் மாறாட்டம் என்கின்ற இந்த மசாலா சகதியை அள்ளி பூசிக்கொள்வதற்கு கமல் மாதிரி திறமையான கலைஞன் அவசியமா இந்த ரீதியில் அர்ச்சனைகள் ஆரம்பமானது. இது வழக்கமாக வரும் பேச்சுத்தான் என்று அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டார் கமல். இந்த ஆள்மாறாட்ட கதையை மக்கள் மன்றம் மனப்பூர்வமாக அங்கீகாரம் செய்யவே படம் சில்வர் ஜூப்ளி கொண்டாடியது. 1983ஆம் ஆண்டு வெளிவந்த இப்படத்தை சரித்திரம் படைத்த பல படங்களை தயாரித்த தமிழ் திரைக்கு வழங்கிய AVM நிறுவனம் பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்க அதன் ஆஸ்தான இயக்குநராக இருக்கும் SP Muthuraman இயக்கி இருந்தார். பஞ்சு அருணாச்சலம் கதை வசனம் எழுதியிருந்தார். இசைஞானி ilayaraja இசையமைத்து இருந்தார். கமல் இரண்டு மாறுபட்ட பாத்திரத்தில் நடிக்க sulakshana வும் radha வும் ஜோடிகளாக்கப்பட்டிருந்தார்கள். அம்மா கதாபாத்திரத்திற்கு பழம்பெரும் நடிகை ஜமுனா நடித்திருந்தார். பெரிய எஸ்டேட் முதலாளியாக இருக்கும் கோடீஸ்வர இளைஞன் கமல் கோடிக்கணக்கான சொத்துக்கள் குவிந்து கிடந்த போதும் நிம்மதி இல்லாமல் தவிக்கிறார். தன்னிடம் நிஜமான அன்பு காட்ட யாருமே இல்லையே என ஏங்குகிறார். இந்த வேதனையில் இருந்து போதை மருந்து நிவாரணம் தருகிறது. அவர் போதை மருந்துக்கு அடிமைப்பட்டு கிடப்பதை பயன்படுத்தி கொண்டு அங்கு வேலை செய்யும் மேனேஜர் சிலரை கூட்டாளியாக்கி கொண்டு சொத்துக்களை சுரண்டி கொண்டிருக்கின்றான். அந்த வீட்டுக்கு விருந்தாளியாகச் செல்லும் ஒரு வியாபாரியின் மகளுக்கு இந்த மோசடி தெரிய வருகின்றது. போதையில் புதையும் கோடீஸ்வர இளைஞனையும் அவனது சொத்துக்களையும் சுரண்டல் கும்பலிடமிருந்து காப்பாற்ற நினைக்கின்றாள். அந்த பெண்ணுக்கு ஒரு காதலன் இருக்கின்றான். அவனும் இந்த கோடீஸ்வர இளைஞனும் ஒரே மாதிரியான உருவத்துடன் இருக்கிறார்கள். இந்த உருவ ஒற்றுமையை பயன்படுத்தி எதிரிகளை ஒடுக்க தீர்மானிக்கின்றாள். அந்த திட்டத்தின்படி ஆள் மாறாட்டமாக கோடீஸ்வரனின் இருப்பிடத்திற்கு காதலனை அனுப்பி வைக்கின்றாள். ஒரே உருவத்தில் இருக்கும் அவர்கள் சகோதரர்கள் என்கின்ற நிஜ நிலவரம் அப்போதுதான் தெரிய வருகிறது. அண்ணனுக்கு ஏற்பட்டிருக்கும் அபாயத்தை முறியடித்து எதிரிகளின் விலா எலும்பை முறித்து போடுகின்றான் தம்பி. அன்புக்காக ஏங்கிய கோடீஸ்வர இளைஞனுக்கு தாயின் அரவணைப்பு கிடைத்த பிறகு போதையில் புதைந்தவன் புத்தி தெளிகின்றான். பிரிந்தவர்கள் கூடுகின்றனர். ஆள்மாறாட்ட கதையை காட்டிய தூங்காதே தம்பி தூங்காதேவின் அடித்தளமாக இருக்கும் கதை இதுதான்.
பொழுதுபோக்கு அம்சம் ஒன்று மட்டுமே ஏவிஎம் நிறுவனத்தின் தாரக மந்திரம். ஆகவே மணக்கும் மசாலா வாசனையுடன் அசைவ விருந்து பரிமாறி அதன் மூலமாக பணத்தை அள்ளுவதுதான் அந்த நிறுவனத்தின் தலையாய கொள்கையாக இருந்தது. அதன் அடிப்படையில் ஏவிஎம்மின் முத்திரையோடு பிரம்மாண்டமான தயாரிப்பாக ஆங்கில படத்துக்கு நிகரான சண்டை காட்சிகள், ஹெலிகாப்டர், கார் ரேசிங் காட்சிகள், ஆடல் பாடல், காதல், தாய்ப்பாசம் என ஒரு சிறந்த மசாலா கலவையில் படம் உருவாகி இருந்தது. அவசியம் ஏற்படும் பட்சத்தில் சில யதார்த்த மீறல்களை சினிமா அனுமதிக்கிறது என்கின்ற இந்த வாக்கியத்தை கெட்டியாக பிடித்துக்கொண்டு தனது கெட்டிக்காரத்தனத்தை காட்டி வருபவர் இயக்குனர் எஸ்.பி. முத்துராமன். வணிக கண்ணோட்டத்துடன் மசாலா படங்களை எடுத்து சினிமா சந்தையில் நல்ல விலைக்கு விற்றுத்தரும் சிறந்த வியாபாரியான இவரை நம்பி தன் சரக்குகளை தருகிறது ஏவிஎம் நிறுவனம். வசூல் சாதனை புரிந்த சகலகலா வல்லவன் படத்திற்கு பிறகு ஏவிஎம் எஸ்பி முத்துராமன் கமல் கூட்டணியில் உருவான தூங்காதே தம்பி தூங்காதே படமும் மாபெரும் வசூலை அள்ளி வந்தது. திரை உலகத்தில் ஆள்மாறாட்ட திலகம் என்கின்ற பட்டத்தை பெறும் தகுதி பஞ்சு அருணாச்சலத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஆள்மாறாட்டத்தை வைத்து அலசி ஆராய்ச்சி நடத்தியிருக்கின்றார். அவர் ஆள் மாறாட்ட ஃபார்முலாவில் உருவாக்கிய கதைகள் எல்லாமே சூப்பர் ஹிட் தான். அந்த வெற்றி பட வரிசையில் இதுவும் சேருகின்றது. ஒரே கத்தியை வைத்து சுழற்றி சாகசம் செய்வதற்கு படு சாமர்த்தியம் தேவை. பஞ்சு அருணாச்சலத்திடம் அதற்கு பஞ்சமே இல்லை. kamalhasan இரட்டை வேடத்தில் வந்து கலக்கினார். கோடீஸ்வரனாக வரும் கமலுக்கு போதைக்கு அடிமை, அன்புக்காக ஏங்கும் ஆசாமி என நிறைய சென்டிமெண்ட்ஸ் காட்சிகளை வைத்து பார்வையாளர்களிடம் பரிதாபத்தை வாங்கி கொண்டார்கள். இன்னொரு கமல் காதல் ரோமியோவாக, கடைசியில் சாகசம் செய்யும் வீரனாக, கலகலப்பு நாயகனாக பல கோணங்களில் புகுந்து கலக்கினார். sulakshana படு சுட்டி துரு துருவென ஓடி ஆடி டூயட் பாடி பரவசப்படுத்தினார். சுட்டித்தனமான அந்த நடிப்பு ரசிகர்களால் ரசிக்கப்பட்டது. பழம்பெரும் நடிகை ஜமுனா இதில் அம்மாவாக வலம் வந்தார். தாய் பாசத்தை பொழியும் இடங்களில் உருக்கமான நடிப்பை பதிவு செய்தார். மற்ற நட்சத்திரங்களும் கதையின் கதாபாத்திரத்தை உணர்ந்து உன்னதமான நடிப்பை வழங்கி படத்தை தூக்கி நிறுத்த துணை நின்றனர். ஒளிப்பதிவாளர் பாபுவின் கேமரா விளையாடல் வியக்க வைத்தது.
இசைஞானி ilayaraja வின் இசை மழையில் பாடல்கள் அத்தனையும் தேன் மழைதான். படத்தின் வெற்றிக்கு உதவி செய்த காரணிகளுள் இசை ஒரு முக்கியமான காரணியாக இருந்தது. தூங்காதே தம்பி தூங்காதே, நீ தூங்கிப்பிட்டு பின்னாடி ஏங்காதே என கதையின் சாராம்சம் காட்டும் ஒரு பாடல்.
பெறப்பட்ட.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே என தாய்மையின் இயக்கங்களை சொல்லும் நெகிழ்ச்சியான ஒரு பாடல். சும்மா நிற்காதீங்க, நான் சொல்லும்படி வைக்காதீங்க என காதல் ரசம் சொட்டும் ஒரு பாடல். வானம் கீழே வந்தால் என்ன, அடபூமி மேலே போனால் என்ன என உற்சாக ஊட்டெடுக்க வைக்கும் சிருங்காரமான ஒரு பாடல். இப்படி எல்லா பாடல்களையும் சூப்பர் ஹிட்டாக்கி கொடுத்திருந்தார் இசைஞானி ilayaraja. இந்த பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்து படத்தின் ஓட்டத்திற்கு உதவி செய்தது. சாதாரணமாக ஆள்மாறாட்ட கதைக்கு வளமான வசனம், தெளிவான திரைக்கதை, நேர்த்தியான இயக்கம், திறமையான ஒளிப்பதிவு, இனிக்கும் இசை, கை தேர்ந்த கலைஞர்களின் கலைநயமான நடிப்பு என ஒரு ஜனரஞ்சக படத்திற்கு அவசியமான அத்தனை பொழுதுபோக்கு அம்சங்களும் ஒரே அலைவரிசைக்கு வந்து சேர படம் அபாரமான வெற்றியை குவித்தது. kamalhasan இன் திரைப்பயணத்தில் 16 வயதினிலே, மூன்றாம் பிறை, வறுமை நிறம் சிவப்பு, வாழ்வே மாயம், சலங்கை ஒளி, நாயகன், தேவர் மகன், இந்தியன் போன்ற சில ஆத்ம திருப்திகள், அபூர்வ ராகங்கள், மூன்று முடிச்சு, ராஜ பார்வை, சிப்பிக்குள் முத்து, இளமை ஊஞ்சலாடுகிறது, மன்மதலீலை, சிவப்பு ரோஜாக்கள் போன்ற சில அபூர்வ அனுபவங்கள், கல்யாண ராமன், சகலகலா வல்லவன், தூங்காதே தம்பி தூங்காதே, எல்லாம் இன்பமயம், ஔவை சண்முகி, தெனாலி, மன்மதன் அம்பு போன்ற சில மனச்சோர்வுகள். இப்படி பயணப்பட்டு கொண்டிருக்கின்றது kamalhasan அவர்களின் சினிமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.